சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் பைந்தா பதினைந்தாவது திருப்பதிகம் திருத்தோள்நோக்கம் தில்லையில் அருளியது. சிவாய நமக. திருத்தோள்நோக்கம் தில்லையில் அருளியது பிரபஞ்ச சுத்தி. இது பண்டை தமிழ் மகளிர் ஆடிய ஆட்டங்களுள் ஒன்று என கூறுவர். ஒருத்தியின் தோளை மற்றொருத்தி பார்த்து ஆடி பாடுவதால் இதனை தோள் நோக்கம் என்பது பெயர். இந்த தோள் நோக்கத்தில் அமைந்துள்ள பாடல் வடிவம் தமது உள்ளத்தை கவரவே மாணிக்கவாசகர் இறைவனது பெருமையை பற்றி சொல்ல இவ்வடிவத்தை பயன்படுத்தி கொண்டுள்ளார் என்பதே உண்மை. பிரபஞ்ச சுத்தி என்பது ஆன்மாக்களை சுத்திகரித்தல் அல்லது உயிர்களை தூய்மை செய்தல் ஆகும். சிவாய நமக. பாடல். தில்லையம்பலத்திலே திருநடனம் செய்கின்ற எம் கூத்தபிரானே, பூத்து குலுங்கிடும் பொய்கை நீர் இதுதான் என்று கருதி கானல் நீரை முகக்கச் செல்கின்ற பேதையைப் போல் நான் ஆகாமல் எனது அறியாமையினை நீக்கினாய், அறிவு தந்து காத்தாய். ஆதலால் உனது செம்மை வாய்ந்த திருவடிகளை நாங்கள் அடைவதற்காக தோள் நோக்கம் ஆடுவோம். சிவாய நமக. தொடர்ச்சியாக பிறந்தும் இறந்தும் அழுது அழுது துன்பக் கடலுள் அமிழ்ந்து விடாமல் நம்மை ஆண்டு கொண்டவன் எம்பெருமான். திருமாலும் பிரம்மதேவனும் காண முடியாத திருவடிகளை கொண்டவன் எம்பெருமான். குறைவற்ற செல்வம் படைத்த அழகுமிகு தில்லையின் அம்பலவனும் எம்பெருமான். நெருங்கிய கூந்தலை உடைய பெண்களே வாருங்கள், எம்பெருமானது நற்பண்புகள் அனைத்தையும் சொல்லி தோள் நோக்கம் ஆடுவோம். சிவாய நமக. வேடர் குலத்தில் பிறந்த கண்ணப்ப நாயனார் செருப்பணிந்த தமது சிறப்பான பாதங்களையும் வாயாகிய கலசத்தையும் தசையாகிய அமுதத்தையும் கொண்டு மங்களப் பொருள்களால் செய்கின்ற வழிபாட்டினைப் போல விருப்பத்தோடு செய்து வந்தார். அதனால் எம்பெருமான் உடல் குளிர்ந்தான். அக்கண்ணப்ப நாயனாரிடத்தில் நிரம்ப அருள் செய்து கண்ணப்ப நாயனாரின் பெருமையினை உலகறிய செய்தான். வாருங்கள், அத்தகையவனது பெருமையினை சொல்லி நாம் தோள் நோக்கம் ஆடுவோம். சிவாய நமக.
கல்லைப் போன்ற எனது நெஞ்சை கசிந்து உருகச் செய்தான். கருணை வடிவம் எடுத்து என் முன் நிற்பவனைப் போல எனது நெஞ்சினுள் குடி புகுந்தான். அருள் செய்தான். என்னை நன்னெறியில் செலுத்தினான். நாட்டவர் அறியுமாறு செய்தான். அடியார்கள் பலரும் என்னை புகழுமாறு செய்தான். அப்படிப்பட்டவனது சிறப்புகளை எல்லாம் சொல்லி நாம் தோள் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. எம்பெருமான் நிலம், நீர், நெருப்பு, உயிர், நீண்ட ஆகாயம், சந்திரன், சூரியன், அறிவு உருவான மைந்தன் என்னும் எட்டினோடும் எட்டு வகையாக கலந்து நின்றான். ஒரு உருவம் கொண்டு தான் ஒருவனே என்று சொல்லத்தக்க எம்பெருமானே ஏழு உலகங்களாகவும் பத்து திசைகளாகவும் நின்று தான் அநேகன் என்று சொல்லத்தக்க அளவில் நின்றான். அவ்வாறு நின்ற எம்பெருமானது சிறப்பினை சொல்லி தோள் நோக்கம் ஆடுவோம் வாருங்கள். சிவாய நமக. புத்த சமயம் முதலான புல்லறிவினை உடைய சமயங்கள் ஏராளம். அவ்வச் சமயங்களை சார்ந்தவர்களோ தடுமாறி நிற்கின்றனர். நானோ சிவனையே வணங்கினேன். எம்பெருமானோ எனது மனத்தினை சிவமாக ஆக்கினான். நான் செய்த அனைத்தையும் தவமாக மாற்றினான். அந்த எம்பெருமானது கருணையினை எண்ணி நாம் தோள் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. தீமை ஏதும் இல்லாதவனும் மாட்சிமை உடையவனும் ஆகிய தண்டீசர் சிவபூசை செய்த போது அப்பூசையினை அந்தண குலத்தில் பிறந்தவரும் அவரது தந்தையுமாகிய எச்சதத்தன் என்பவர் சிதைத்து அழி அழித்தார். அதனைக் கண்ட தண்டீசர் பெருஞ்சினம் கொண்டு அவரது கால்களை வெட்டி வீழ்த்தினார். அவ்வாறு செய்தது பாவச் செயலாக இருந்தாலும் எம்பெருமான் தனது அருள் வன்மையால் புண்ணிய செயலாக்கினார். தண்டீசரை தேவர்கள் அனைவரும் வணங்கும் அளவு அளவுக்கு உயர்த்தினார். இங்ஙனம் எம்பெருமான் ஆடிய திருக்கூத்தினை வியந்து பாடி நாம் தோள் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. இளம்பெண்களே, தேவர்கள் வணங்கிடும் சிவபெருமானது திருவடிகளையே நாம் நினைத்திருந்தோம். அதனால் தன்மானத்தை துறந்தோம், தற்பெருமையை மறந்தோம். ஆனந்த கூத்தனது அடியவர்களாகிய நாம் எம்பெருமானது அருளையும் பெற்று விடுவோமே ஆயின் நாமும் ஆனந்தமாகி நின்று தோள் நோக்கம் ஆடமாட்டோமோ? சிவாய நமக.
முப்புரத்தில் வாழ்ந்திருந்த மூன்று அசுரத் தலைவர்கள் சிவபெருமான் மீது மிகுதியான மதிப்பினை வைத்திருந்தனர். அதனால் நெற்றிக்கண்ணை உடையவனாகிய எம் தந்தை முப்புரத்தை எரியூட்டி அழித்த போது அவர்களை மட்டும் காப்பாற்றி தனது வாயிற் காப்பாளராக வைத்து கொண்டார். அதற்குப் பிறகு எண்ணற்ற இந்திரர்களும் எவ்வளவோ பிரம்மர்களும் திருமால்களும் இவ் நில உலகத்திலே தோன்றினர். அவர்களுக்கெல்லாம் எம்பெருமானது அருள் கிடைக்கப் பெறாத காரணத்தால் அப்படியே அழிந்து போயினர். இந்த அதிசயத்தை பாடி நாம் தோள் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. ஆயிரம் தாமரை மலர்களில் ஒன்று குறைந்ததை அறிந்த திருமால் தமது கண்களில் ஒன்றை பிடுங்கி எடுத்து அதனை சிவபெருமானின் திருவடி மலரில் வைத்து பூசையை முடித்தான். இதனைக் கண்டு சங்கரனாகிய எம்பெருமான் வியப்படைந்து அவனுக்கு சக்கரப் படையினை கொடுத்தருளினான். இந்த செய்தியை நாம் எவ்விடத்தும் சொல்லி தோள்நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. மன்மதனின் உடலையும் யமனுடைய உயிரையும் கதிரவனுடைய பற்களையும் நாமகளின் மூக்கையும் பிரம்மதேவனின் தலையையும் அக்னி தேவனின் கையையும் சந்திரனின் கலையையும் தக்கன் எச்சன் ஆகியோரின் தலைகளையும் நீக்கி அவர்களையெல்லாம் தூய்மை செய்து அருளிய தன்மையை சொல்லி நாம் தோள்நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. பிரம்மனும் திருமாலும் அறியாமையால் தாமே பரம்பொருள் தாமே பரம்பொருள் என்று கூறி வந்தனர். அங்ஙனம் கூறி வந்த அவ்விருவரின் ஆணவம் அடங்குமாறு எல்லையற்ற பரம்பொருளாய் சிவபெருமான் அங்கே அழல் உருவாய் காட்சி தந்தான். அந்த பெருமையை கூறி நாம் தோள் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. ஏழை அடியவனாகிய நான் மேலான இறைவனை போற்றி பணியாமல் வெற்று நிலத்திற்கு நீரிறைப்பதைப் போல வீணில் உழைத்து வந்தேன். ஊழி காலத்திலும் அழியாதவனும் நல்ல மாணிக்க மணியாக விளங்குபவனுமாகிய சிவபெருமான் என்னை தேடி வந்து என்னுள் புகுந்து கொண்டான். என் பிறவியின் வேரையும் அறுத்து வீசினான். எம்பெருமானுடைய இந்த உயர்ந்த தன்மையை சொல்லி நாம் தோல் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. வாய்ச்சொற்களால் விவரித்து சொல்ல முடியாத உள் ஒளியாக உத்தமன் எம்பெருமான் என் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டதற்கு பிறகே கரை கடந்து செல்லும் காமம் என்னும் பெருங்கடலையே நான் கடந்தேன். இரை கிடைக்காமல் வாடிய ஐம்புல பறவைகளும் என்னை விட்டு பறந்தோடின. இவற்றை செய்த எம்பெருமானின் பெருமைகளை சொல்லி தோல் நோக்கம் ஆடுவோமாக. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலைமகள் அம்மை உடனமர் அருள்மிகு பஞ்சப்பள்ளிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக.